அண்மையில் தனுஷ் குறித்து பேசி சர்ச்சையை கிளப்பிய பின்னணி பாடகி சுசித்ரா தற்போது நடிகர் விஜய் குறித்து பேசி கோலிவுட்டை பரபரப்ப செய்துள்ளதன் பின்னணியை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
டிவிக்கே வேணா த்ரிஷா கையில் கொடுத்துரு. த்ரிஷா வெற்றி கழகம் வச்சுக்கோ. கடவுளா விஜய் காமிச்ச தங்கச்சி ராஷ்மிகா மந்தனா, என் கடவுளா விஜய் காமிச்ச தம்பி லோகேஷ் கனகராஜ், இவங்கள ஒதுக்கக்கூடாது விஜய். ஓகே,
சர்ச்சைகளுக்கு பெயர் போன பிரபல பின்னணி பாடகி சுசித்ரா சுச்சிலீக்ஸ் விவகாரத்தால் கோலிவுட்டில் பரபரப்பாக பேசப்பட்டவர். ஒரு காலத்தில் தன் குரலால் ரசிகர்களை கட்டி போட்ட சுச்சி பின்னர் பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஒருவராக மாறிப்போனார். சுச்சிலீக்ஸ் விவகாரத்தில் இவர் வம்புக்கு இழுக்காத ஆட்களே இல்லை. தனுஷ், அனிருத், ஆண்ட்ரியா, சின்னத்திரை நடிகை திவ்யதர்ஷினி என ஒருவரையும் விட்டு வைக்கவில்லை சுச்சி. யூடியூப் சேனல்களில் அவ்வப்போது தலை காட்டி வந்த சுச்சி சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் தனுஷ் விவாகரத்து விஷயத்தை தாறுமாறாக விளாசினார். இந்த சூழலில்தான் நடிகரும் தமிழக வெற்றிக்கழக தலைவருமான விஜய் குறித்து அவர் பற்ற வைத்திருக்கும் நெருப்பு இணையத்தில் பற்றி எரிகிறது.
சத்தியமா சொல்றேன் நான், he needs his dad. பாலிடிக்ஸில் அவர் இறங்குறாருன்னா சந்திரசேகர் சார் இல்லாமல் அவரால் முடியாது. And he needs the goodwill of his mother. He needs the emotional support of his wife Sangeetha. He has to reunite that family. இப்போ ஈகோவை வச்சுட்டு ஏதோ ஒரு சின்ன சண்டையில பிரிஞ்சு போன குடும்பத்தை அவர் வீம்புனால அவர் சேர்த்து வைக்காம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பாரசைட்ஸ் எல்லாம் நுழையுதுங்க.
நடிகர் விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி த்ரிஷா வெளியிட்ட ஒற்றை படத்தை வைத்துக் கொண்டு சுசித்ரா கொந்தளித்திருக்கிறார்.
அந்த லிஃப்ட்ல கமுக்கமா எடுத்த போட்டோ போஸ்ட் பண்ணதுலேருந்தே அவங்க எவ்வளோ சொந்தம் கொண்டாட ட்ரை பண்றாங்க விஜய் வச்சுக்கிட்டு அப்படின்னு தெரியல உங்களுக்கு. இந்த சொந்தம் கொண்டாட ட்ரை பண்றதெல்லாம் நமக்கு பிடிக்காத வேலை. That's why lots of people are drawing references to M G R Jayalalithaa. அப்பவே நம்ம என்ன சொன்னோம், ஜெயலலிதா வந்து எம்ஜிஆருக்கு ஒரு பாரசைட் தான். அவங்க வந்து எம்ஜிஆர்டேருந்து அத்தனை பாலிடிக்ஸும் கத்துக்கிட்டு அப்புறமா எம்ஜிஆரையே ஒதுக்கிட்டாங்க.
சினிமாவை விட்டு ஒதுங்கியதாக விஜய் அறிவித்திருக்கும் நிலையில் அரசியல் எண்ணமே வேண்டாம் என எச்சரித்திருக்கிறார் சுசித்ரா. விஜய்க்கு தான் ஜாதகம் பார்த்திருப்பதாகவும் அதை வைத்தே அவரின் எதிர்காலத்தை கணித்திருப்பதாகவும் திகில் கிளப்பியிருக்கிறார்.
ஃபியூச்சர் விஜய் ஆணி பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ்ல நுழையக்கூடாது, சினிமாவில் இருக்கணும். And I have a very clear reading that Leo three will win the Oscars. Leo three Oscars clean sweep அப்படின்னு இருக்கு கார்ட்ஸ்ல. எம்ஃபாட்டிக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்திருக்கு.
It's still not too late. ஒரு கௌரவ குறைச்சலும் இல்லை. டிவிக்கே வேணா த்ரிஷா கையில் கொடுத்துரு. த்ரிஷா வெற்றி கழகம் வச்சுக்கோ. Please come to cinema.
ஏற்கனவே நடிகர் ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்து குறித்து பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களை தெரிவித்த சுச்சி இப்போது விஜய் விவகாரத்தில் மூக்கை நுழைத்து கருத்துக்களை சகட்டு மேனிக்கு பேசி வருவது விஜய் ரசிகர்களை கொந்தளிக்க வைத்திருக்கிறது.
Venkat Prabhu gang, Trisha and அவரோட எக்ஸ் ஹீரோயின்ஸ் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தரா they are likely to crawl out of the woodwork. அதில் எனக்கு கார்ட்ஸ் சொன்ன ஹீரோயின்ஸ் வந்து அசின், அப்புறம் அவர் அப்போ நடித்த ஒரு பழைய சங்கீதா இருப்பாங்க, அந்த சங்கீதா. அவங்கெல்லாம் இத்தனை நாள் ஒதுங்கி இருந்ததே மறுபடியும் ஒரு ஃப்ரெஷ் ரீஅட்டாக் பண்ணுறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி கார்ட்ஸ் சொல்லுது. இதில் அவருக்கு ஒரு தங்கச்சி இருக்கு அண்ட் ஒரு தம்பி இருக்கான். கடவுளா அமிச்ச தங்கச்சி என் தம்பி. And I will cry when I say this because this is true. கடவுளா விஜய் அமிச்ச தங்கச்சி ராஷ்மிகா மந்தனா அண்ட் கடவுளா விஜய் அமிச்ச தம்பி லோகேஷ் கனகராஜ். இவங்கள ஒதுக்கக்கூடாது Vijay, okay? And please Rashmika மந்தனாக்கு விஜய் உன் புத்தியே சரியில்லை, நீ ஃபர்ஸ்ட் ராக்கி கட்டிடு.
தன்னை குறித்து அவதூறாக பேசக்கூடாது என நீதிமன்றமே உத்தரவிட்ட பிறகும் அதையும் மீறி சுசித்ரா பேசி வருவதாக அவரின் முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் நீதிமன்றத்தில் மனு அளித்துள்ளார். தன் பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் சுசித்ராவிடமிருந்து ஒரு கோடியே ஆயிரம் ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டும் அவர் மனு தாக்கல் செய்திருக்கும் நிலையில் சுசித்ரா தொடர்ந்து இதுபோல் பலரையும் பேசி வருவது ஏன் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. திரைத்துறையில் இருப்பவர்களின் அந்தரங்கங்களையெல்லாம் பொதுவெளியில் பேசி பரபரப்பு தேடும் மனநிலையில் இருப்பவர்களின் நோக்கம்தான் என்ன என்பது புரியாத மர்மமாகவே இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.